Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் கேட் வித்தியாசமாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த கேட் மேலே போனதும் கார் அப்படியே உள்ளே போயிடுது. இப்போ கேட்டை மூடிடலாம் அப்படிங்கிறதுக்காக உள்ளேருந்து க்ளோஸ் பண்ணும்போது அந்த ரோட்டு பக்கமாக ஒரு லேடி நடந்து வந்தாங்க. அந்த லேடியும் சேர்த்தே உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. அவங்களும் காம்பவுண்டுக்குள்ளே போயிட்டாங்க. இது கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்கான கதவாக இருந்ததுனால வெளியே வரவும் முடியல. அதுக்கப்புறம் அதை திறந்து விட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களால ரோட்டு பக்கமே போக முடிஞ்சது. இப்படி ரோட்ல சும்மா நடந்து போற ஆளெல்லாம் இந்த கேட்டை அப்படியே வீட்டுக்குள்ள இழுத்து கொண்டு வந்துரும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல மதிலுக்கு அந்த பக்கம் ஒரு நாய் இருக்குது. இங்க ரோட்ல ஒரு நாயை கூட்டிட்டு வாக்கிங் போயிட்டு இருக்கிறாராம். அது தெரிஞ்ச இந்த நாய் அங்கிருந்து எகிரி குதிச்சு உள்ள வராத குறை தான். அது கத்துற சத்தத்தை கேட்டு ரோட்ல நடந்து போன இந்த நாய் என்னவோ ஏதோ அப்படின்னு பதறி அடிச்சு அந்த இடத்தை விட்டு தாண்டறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க ரோட்ல போயிட்டு இருந்த பைக்கு திடீர்னு இந்த பக்கமா திரும்பி அதுலயே ஸ்லிப் ஆகி பக்கத்துல இருக்கிற கடையோட கண்ணாடியையும் சல்லி சல்லியா நொறுக்கிருக்கு. கொஞ்சமும் எதிர்பாராத சம்பவம் தான். எல்லாமே ஒரு நிமிஷத்துல நடந்து முடிஞ்சிடுச்சு. நல்ல வேளை அவருக்கு எதுவும் ஆகல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இவர் இப்பதான் கதவை திறந்து உள்ள வந்தாரு. டஸ்ட்பின்க்கு கீழே ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருந்தது. என்னவா இருக்கும் அப்படின்னு அதை எடுத்துட்டு பார்க்கும்போது தான் அங்க ஒரு பாம்பு இருந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. ரொம்ப நீளமான பாம்பு தான். அவரோட சந்தேகமும் கரெக்ட் ஆயிடுச்சு. நல்ல வேளை சரியான நேரத்துல கண்டுபிடிச்சாரு. அது அப்படியே அங்க இருக்கிற டேபிளுக்கு கீழே போயிடுச்சு. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் அங்க நிக்க முடியுமா? மெதுவா கதவை திறந்துட்டு வெளியே ஓடிட வேண்டியதுதான் அப்படின்னு ஒரே ஓட்டமா ஓடியாச்சு. இதே மாதிரி தான் இங்க இந்த வீட்டுல ராத்திரி நேரத்துல மெதுவா அந்த கதவுக்கு கீழே இருக்கிற சின்ன இடைவெளி வழியா உள்ள நுழைஞ்சிருக்கு இந்த பாம்பு. ஏதோ ஒரு சத்தம் கேட்டு எந்திரிக்கிறாங்க. டார்ச் அடிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது ரொம்ப நீளமான பாம்பு அப்படின்னு. இருக்கிற சின்ன கேப் வழியா நுழைஞ்சு ரூமுக்குள்ள யார் இருக்கான்னு எட்டி பார்க்க வந்திருக்கும் போல. இந்த லேடி இருந்தாலும் ரொம்ப தைரியசாலி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல கொசு பேட் எடுத்துட்டு எதையோ அடிக்கலாம் அப்படின்னு டிவி பக்கத்துல போனவர் நச்சுன்னு ஒரு அடி அடிச்சிட்டாரு போல. டிவி அவ்வளவுதான், அப்படியே நேர்கோட விழுந்துடுச்சு. ஒரு நிமிஷம் அவசரத்துல எப்படியெல்லாம் ஆயிடுச்சு. இனி கலட்டி ஒரு ஓரமா வைக்க வேண்டியதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற நாய் ஏதோ ஒரு சந்தோஷத்துல அங்கேயும் இங்கேயும் ஓடி கடைசியில அந்த பெரிய ட்ரம்முக்குள்ளேயும் விழுந்து எந்திரிச்சு ஓடி போகுது. ஆளு பரபரப்பா ஆயிட்டா என்ன ஆகுது அப்படிங்கிறதே தெரியல. நல்ல வேளை தப்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த சின்ன ரூம்ல இத்தனை பேர் படுத்திருக்காங்க. இவர் அந்த பக்கமா நடந்து போகும்போது கால் ஏர் கூலர்ல தட்டி அது அப்படியே படுத்திருந்தவங்க மேல விழுந்துடுச்சு. எல்லாரும் ஒரு செகண்ட்ல எந்திரிச்சிட்டாங்க. யாரோ ஒருத்தர் பாம்புன்னு சொல்லவும் எல்லாரும் பாம்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் ரூமுக்குள்ளேயே அங்கங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியாம ஒரு நிமிஷத்துல அந்த இடமே வேற மாதிரி மாறிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கிளம்பலாம் அப்படின்னு பைக் எடுத்துட்டு போகிற நேரம் பார்த்து அந்த நேரம் பார்த்தா ஒரு பஸ் வரணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் வந்த பஸ் ரோட்ல இருக்கிற தண்ணியெல்லாம் மேலே அடிச்சு விட்டுட்டு போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ட்ரெயின் வரப்போகுது. அதனால கேட்டை மூடுறாங்க. ஆனால் அந்த கார் அதுக்குள்ள உள்ள போயிடலாம் அப்படின்னு நினைச்சு நடுவில் வந்து மாட்டிக்கிச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையா நிக்காம அவசரப்படுறதுனால எப்படி நடுவில் மாட்டிக்க வேண்டியிருக்கு. அஞ்சே செகண்ட்ல ட்ரெயினும் வேகமா கடகடன்னு வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடை திறந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சர்வசாதாரணமாக உள்ள நுழைஞ்சிருக்கிற ஒரு மாடை தான் பார்க்குறோம். நல்ல வழியை அதை உடனே பார்த்து போன்னு சொன்னதுனால அதுவே மெதுவாக போயிடுச்சு. ரொம்ப நல்ல மாடு தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குறவர் ஒண்ணுமே பண்ணலை. இந்த கதவை தான் சாத்தினாரு. கதவை சாத்தினது ஒரு தப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த கதவு அடுத்த செகண்டே இப்படி சல்லி சல்லியா நொறுங்கிடுச்சு. யார் வந்து தொடுவா உடையலாம் அப்படின்னு ரெடியா இருந்திருக்கும் போல. இது எப்படி நடந்தது அப்படின்னு வெறும் கம்பியை பிடிச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாரு.
இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் திடீர்னு ஓடி வந்த ஒரு மாடை தான் பார்க்குறோம். இந்த மாடு இப்படி பக்கத்தில் வரும் அப்படின்னு இவர் நினச்சி கூட பார்க்கல. அங்கே ஒரு டேபிள் மாதிரி இருந்ததுனால மேலே ஏறி நின்றுக்கிட்டாரு. அவ்வளோ பக்கத்தில் வந்த மாடை சமாளித்து அனுப்புறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. மாடும் அவர் பின்னாடி தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. ஆனால் நல்ல வேளையாக எதுவும் ஆகலை, பைக் மட்டும் கீழே விழுந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் உயரமான இடத்துல ஏறுறேன் அப்படின்னு செல்ஃபை மேலே தட்டி விட்டுட்டு பூனை ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. ஆனாலும் இன்னும் எந்திரிக்கல, அவ்வளோ தூக்கம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஹோட்டலுக்கு முன்னாடி பறந்து வந்து கரெக்டாக அடுப்புக்கு முன்னாடி ரெடியாக வந்திருக்கிற ஒரு பறவையை தான் பார்க்குறோம். ஏதோ ஒரு அடிப்பட்ட வேகத்தில் இங்கே வந்து விழுந்துடுச்சு போல. அதை பத்திரமா தூக்கி எடுக்கிறதுக்காக துணியெல்லாம் வாங்கி அப்படியே போத்தி தூக்கி எடுத்துட்டாரு. தீர்ந்து யாரும் பதட்டப்படாமல் அப்படியே அமைதியாக இருந்தது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமே. எங்க இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் வீட்டுக்குள்ளே வரதுக்காக கதவை திறக்கிறாரு. ஆனால் கதவு மேலே இப்படி சுற்றி இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல தான். உள்ள நுழையிறதுக்கு காலை வைக்கிறதுக்குள்ள மேலே வளைஞ்சிருந்த பாம்பு தலையிலேயே ரெண்டு தட்டு தட்டி இருக்கு. தலையை தொட்டதுக்கு அப்புறம் அங்கே நிற்க முடியுமா? ஆள் பின்னாடியே ஓடி போயிட்டாரு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் காம்பவுண்டுக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள சத்தம் கேட்டதுனால வெளியே எட்டி தாவி ஓடி போற ஒரு பெரிய சிறுத்தையை தான் பார்க்குறோம். சிறுத்தையால இவ்வளோ உயரத்துக்கு இவ்வளோ தூரத்துக்கு ஜம்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. சீரிப்பாயும் சிறுத்தைன்னு சும்மாவா சொல்றாங்க. இங்க இந்த லேடி அந்த மானுக்கு பயந்து ஒளிஞ்சிருக்கிறாங்க. அந்த மானு இவங்கள தான் தேடிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் ஆகல, அதுக்குள்ள பின்னாடி வந்து நின்று இருக்கு. பார்க்கல பார்க்கல நினைச்சிட்டு இருந்தா இப்படி பக்கத்துக்கே வந்துடுச்சேன்னு ஆயிடுச்சு. ராத்திரி நேரத்துல பூனையோ எலியோ எதுவா இருந்தாலும் தனியா நடந்து போயிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஓடி வந்தா கொஞ்சம் மிரட்டலா தான் இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற லேடி இந்த கொக்கை தான் பிடிக்கிறாங்க. இந்த கொக்கு பக்கத்துல தூக்கி எடுத்தது இப்படி முகத்திலே நாலு கொத்து கொத்தோன்னு நினைச்சு கூட பார்க்கல. நல்ல வேளை கண்ணை பதம் பார்க்காம போச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எப்படி ரெடியா இருந்திருக்கு பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.